Curse.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பவளப்பாறைகள் கூட்டம் கூட்டமாக வெளுத்து வரும் நிலையில் சீன அறிவியல் ஆய்வாளர்களின் முயற்சியால் தென் சீன கடலில் அழிவின் விளிம்பில் இருந்த பவளப்பாறைகள் மீண்டிருக்கின்றன. கடலில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் அளவுக்கு மட்டுமே இருக்கும் பவளப்பாறைகள் கடலில் மூன்றில் ஒரு பங்கு உயிரினங்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கின்றன. காலநிலை மாற்றத்தால் தென் சீன கடலில் பவளப்பாறைகள் அழியத் தொடங்கி வெளுத்து வந்தன. ஆனால் நீலத்தை பசுமையாக்குவோம் என்ற திட்டத்தின் கீழ் அறிவியல் ஆய்வாளர்கள் எடுத்த முயற்சியால் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தென் சீன கடற்பகுதி பசுமையாக மாறியிருக்கிறது. தென் சீன கடல்சார் பல்கலைக்கழகத்துடன் ஆய்வாளர்கள் இணைந்து ஆய்வகம் மற்றும் கடற்பகுதிகளில் செயற்கையாக பாறைகளை உருவாக்கி பவளம் வளர்த்ததற்கு கைமேல் பயன் கிடைத்திருக்கிறது. தென் சீன கடலில் இருக்கும் ஷாவ்சு தீவில் கடற்கரையையொட்டி சாலை அமைத்து இருபுறமும் தென்னை மரக்கன்றுகளையும் நட்டு வைத்தனர். பத்து ஆண்டுகளாக இடைவிடாமல் தொடர்ந்த முயற்சியால் தென் சீன கடல் இழந்த பொலிவை மீண்டும் பெற்றிருக்கிறது. வெட்ட வெளி போல காட்சியளித்த தீவு பகுதி இப்போது பசுமை பூத்து குலுங்கும் பூங்கா போல காட்சியளிக்கிறது. இனப்பெருக்கத்திற்காக கடற்கரைக்கு வந்து முட்டையிடுவதை நிறுத்திக் கொண்ட ஆமைகள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கடற்கரைக்கு வரத் தொடங்கியிருக்கின்றனவா?
நாம் யார்? நம் முன்னோர்களிடமிருந்து நாம் கடத்தி வந்திருக்கும் பண்புகள் என்ன? மனிதருள் ஒவ்வொருவரும் வேறுபடுவது ஏன் என்ற தகவல்களை தரும் பெட்டகம் ஜீனோம் எனப்படும் மரபணு தொகை. தாவரங்கள், விலங்குகள் என உயிரினத்திற்கு ஏற்றவாறு எண்ணிக்கையில் இவை வேறுபடுகின்றன. இப்படி உலகிலேயே மிகப்பெரிய மரபணு தொகையை அண்மையில் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது என்பார்கள். அப்படி அளவில் மிக சிறியதாக இருக்கும் மெசிப்டரிஸ் அப்லன்சியோலெட்டா என்ற ஒரு வகை பண்ணம் தாவரம் உலகிலேயே மிக அதிக மரபணுக்களை கொண்ட உயிரினமாக கண்டறியப்பட்டுள்ளது. பசிபிக் பெருங்கடலில் உள்ள நியூ காலிடோனியா உள்ளிட்ட சில தீவுகளில் மட்டுமே வளர்பவை இவை. அங்குள்ள மழைக்காடுகளில் உள்ள மரங்களின் தண்டு மற்றும் கிளைகளை பற்றி கொண்டு வாழும். இவற்றின் மரபணு தொகையை ஆய்வு செய்ததில் நூற்றி அறுபது பில்லியன் அடிப்படை இணை டிஎன்ஏக்களை இவை கொண்டிருப்பது தெரிய வந்துள்ளது.
இது மனிதர்களின் மரபணு தொகையை விட ஐம்பது மடங்கு பெரிதாகும். இதற்கு முன்னர் ஜப்பானை சேர்ந்த பாரிஸ் ஜபோனிகா என்ற தாவரத்தின் மரபணு தொகையே உலகின் மிகப்பெரிய மரபணு தொகையாக இருந்தது. அந்த சாதனையை இப்போது முறியடித்திருக்கிறது மெசிப்டரிஸ் அப்லன்சியோலெட்டா.
ஆமை, முயல், புறாக்கள் என விதவிதமான உயிரினங்களை நம்மைப் போலவே ரேஸில் பங்கேற்க வைத்தால் எப்படி இருக்கும் என்ற மனித சிந்தனையின் வெளிப்பாடுதான் இப்போட்டிகள். இந்த வரிசையில் இங்கிலாந்தில் சுமார் அறுபது ஆண்டுகளாக பன்னாட்டு நத்தை பந்தய சாம்பியன்ஷிப் போட்டி நடந்து வருகிறது. டாம் எல்விஸ் என்பவர் பிரான்சில் நடைபெற்ற போட்டியை பார்த்து இங்கிலாந்தின் காங்ஹாம் நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இப்போட்டியை தொடங்கினார். அன்று முதல் ஆண்டுதோறும் இப்போட்டி நடந்து வருகிறது. வட்ட வடிவ தளத்தில்தான் இப்போட்டி நடக்கும். வட்டத்தின் மையத்தில் நத்தைகளை வைத்து விடுவார்கள். அதை சுற்றி பதிமூன்று அல்லது பதினான்கு அங்குல சுற்றளவில் இருக்கும் வெளிவட்டத்தை கடக்கும் நத்தையே போட்டியின் வெற்றியாளர். இம்முறை நூற்று ஐம்பது நத்தைகள் போட்டியில் பங்கேற்ற நிலையில் ஜெஃப் என்ற நத்தை நான்கு நிமிடம் மூன்று வினாடிகளில் இலக்கை எட்டி சாம்பியன்ஷிப் பட்டத்தை தட்டிச் சென்றது.
We have a world champion, ladies and gentlemen. Jeff this
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டில் நடந்த போட்டியில் அர்ச்சி என்ற நத்தை பந்தய தொலைவை இரண்டு நிமிடம் இருபது வினாடிகளில் கடந்ததே இதுவரை உலக சாதனையாக இருந்து வருகிறது.
இலை, காய், மரம் என அனைத்தும் நிலத்திற்கும் மனிதர்களுக்கும் இன்றியமையாத நன்மைகளை கொடுக்கும் புங்கை மரங்கள் தமிழர்களின் நாட்டுப்புற கதைகளில் குணப்படுத்தும் மரம் என்றும் பாதுகாக்கும் மரம் என்றும் அழைக்கப்பட்டன. இந்தியாவில் அதிகம் காணப்படும் இந்த மரம் தெற்காசியா மற்றும் ஆஸ்திரேலியாவிலும் வளரக்கூடியவை. பெரிதாக எந்த கவனிப்பும் இல்லை என்றாலும் செழித்து நிற்கக்கூடிய புங்கை மரங்கள் குறித்து உலகம் முழுவதும் ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. தற்போது அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் பெரிய அளவில் இந்த மரங்கள் நடப்பட்டு வருகின்றன. அங்கு இதற்கு முன்னர் ஆரஞ்சு போன்ற எலுமிச்சை பழங்களின் விவசாயம் நடந்து வந்தது. ஆனால் அதற்கு அதிகப்படியான தண்ணீரும் கவனிப்பும் தேவைப்பட்டது. இதனால் பெரும் நஷ்டம் ஏற்பட்ட நிலையில் பலர் தங்கள் நிலங்களில் புங்கை மரங்களை நடத் தொடங்கியுள்ளனர். குறிப்பாக புங்கை மரத்தின் கொட்டைகளில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெய் பயோஃபியூயலாக பயன்படுத்தப்படுகிறது. விமானங்கள் முதல் பம்ப் செட் வரை இந்த பசுமை எரிபொருளை பயன்படுத்த முடியும் என்பதால் மாற்று எரிசக்திக்கு உதவும் இந்த மரத்தை புளோரிடா விவசாயிகள் பொக்கிஷமாக கருதுகின்றனர்.
ஐம்பது வருஷம் கழிச்சு உன்னோட எந்த படத்தை ஜனங்க பார்க்க விருப்பப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்?
பாஷா, எந்திரன்.
என் படத்தை சொல்ல மாட்டேங்கிற பத்தியா? இந்த படத்தை நாம பண்ணிருக்கலாமே, ஐயோ நம்ம பண்ணலையே இந்த மாதிரி அப்படின்னு நினைச்சதுண்டா?
உண்டு.
அது என்னன்னு சொன்னா நல்லா இருக்குமே. இவர்கிட்ட வந்து ஏண்டா வந்து மாட்டிட்டோம்னு நீ நினைச்சதுண்டா?
நிறைய வாட்டி.
அடப்பா.
கேபியின் கேள்விகளும் ரஜினியின் பதில்களும் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு சன் நியூஸ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
இன்றைய செய்திகள் அனைத்தையும் வழங்குவோர் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் இப்பொழுது கோவையில், Sathyabama Institute of Science and Technology Chennai மற்றும் லட்சுமி செராமிக்ஸ். எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக். செய்திகள் வழங்குவோர் Sathyabama Institute of Science and Technology Chennai, Poomex Western Briefs, Mister Gold refine rice bran oil, சுவை மனம் நிறைந்த அஜந்தா பாக்கு, கோபுரம் குங்குமம் மற்றும் மஞ்சள் தூள், ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரனில் ஆடி திருவிழா, download Nadar matrimony app, Sumangala T M T Sumangala steel புரிந்தவர்கள், Specs Makers the eyewear expert, Tamil Matrimony biggest matrimony service for Tamil, Aachi hotel sambar தூள் ஐம்பது கிராம் இருபது ரூபாய் மட்டுமே, தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை, போத்தீஸின் ஆடி தள்ளுபடி, ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையம் இனி எங்களுக்கும் ஒரு குழந்தை மற்றும் K H L thirty percent offer free delivery மற்றும் சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஆஃபர்.
வணக்கம். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிஇ, பிடெக் உள்ளிட்ட பொறியியல் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியீடு. கலந்தாய்வு தேதி குறித்த அறிவிப்பும் இன்றே வெளியாகும் என்று எதிர்பார்ப்பு. கோவை வேளாண் பல்கலைக்கழக முதுநிலை நுழைவுத் தேர்வு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீர் ரத்து. மாணவர்கள் செலுத்திய விண்ணப்ப கட்டணம் திருப்பி வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு. சென்னையின் இரு கூடுதல் ஆணையர்கள் உள்பட பதினெட்டு I P S அதிகாரிகள் இடமாற்றம். தாம்பரம் புதிய காவல் ஆணையராக அபின் தினேஷை நியமித்தது தமிழ்நாடு அரசு. கோடை மழையால் தூத்துக்குடியில் உப்பு உற்பத்தி பாதிப்பு. உப்பளங்களை தயார்படுத்தவே மூன்று மாதங்களாகும் என்று தொழிலாளர்கள் வேதனை. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா அருகே சாலை விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழப்பு. டெல்லி நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் பால் ஏற்றிச் சென்ற வேனும் மோதிய விபத்தில் பரிதாபம்.
பிரதமர் மோடிக்கு ரஷ்யாவின் உயரிய விருது வழங்கி கௌரவித்தார் அதிபர் புதின். ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு ஆஸ்திரியா சென்ற மோடிக்கு உற்சாக வரவேற்பு. ராய்பரேலி எய்ம்ஸ் மருத்துவமனையில் ஆய்வு செய்தார் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. கத்துவா தாக்குதல் குறித்து மக்களவையில் குரல் எழுப்புவேன் என்றும். நீட் முறைகேடு தொடர்பாக பீகார், மராட்டிய மாநிலங்களில் மேலும் மூவரை கைது செய்தது சிபிஐ. நீட் தேர்வுக்கு மாற்றாக பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பரிந்துரை. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமனம். மதிப்புமிக்க மற்றொரு பொறுப்போடு அணிக்குள் வருவது பெருமை என்று கம்பீர் நெகிழ்ச்சி. யூரோ கோப்பை அரையிறுதியில் பிரான்சை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது ஸ்பெயின். இன்று இரவு நடைபெறும் மற்றொரு அரையிறுதியில் இங்கிலாந்து, நெதர்லாந்து அணிகள் பலப்பரீட்சை. தமிழ்நாட்டில் பிஇ, பிடெக் உள்ளிட்ட பொறியியல் படிப்புகளுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட உள்ளது.
தனியார் சுயநிதி கல்லூரிகள் என தமிழ்நாட்டில் மொத்தம் நானூற்றி ஐம்பது பொறியியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த பொறியியல் கல்லூரிகளில் சுமார் இரண்டு லட்சம்.